அழகு புள்ள கருப்பசாமி சீதாதேவி பெற்ற மகன் செல்ல மகன் கருப்பசாமி கற்பையிலே பிறந்த பிள்ளை செல்ல புள்ள கருப்பசாமி வருவார் கருப்பன் கோட்டை கருப்பன் வருவார்.
ஆமா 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 ஆமையா ஆமோ வருவார்.
நமக்கு ஒரு நாள் மலையில்லை.
ஏ
கோட்டையில பிறந்த பாலன் பிறந்த பாலன் சாமி செல்ல பிள்ளை கருப்பசாமி
கருப்பசாமி கோட்டையில பிறந்த
செல்ல பிள்ளை
கருப்பசாமி
ஐயா தற்பையில பிறந்த பிள்ளை
பிறந்த பிள்ளை
ஏ செல்ல பிள்ளை கருப்பசாமி
சாமி கருப்பசாமி
ஏ அக்கினியில் பிறந்த தெய்வம்
பிறந்த தெய்வம்
அழகு பிள்ளை கருப்பசாமி
சாமி கருப்பசாமி
சீதாதேவி பெற்ற மகன்
பெற்றமாக
செல்ல மகன் கருப்பசாமி
கருப்பசாமி
கருப்பனோட கதைகள் பாட
கதைகள் பாடு
கருப்பனோட கதைகள் பாட
கதைகள் பாடு
ஏ கதைகள் கண்ணை பகவதியே அருள் புரிவார்.
பாடு போரேவாய
கண்ணை பகவதியே அருள் புரிவார் அருள் புரிவார்.
கதைகள் பாடு பகவதி
ஏ பகவதியே அருள் புரிவார். ஐயா சொல்லி வாரா கொடுப்ப வாரா கொடு
கொடுப்பவராயே
ஐயாவான கருப்பசாமி
கருப்பசாமி
வாக்கு சொன்னா தப்பாதே
ஆதே தப்பாதே
கருப்பேன் வரம் கொடுத்த பொய்யாதே
ஆதே பொய்யாதே
கருப்பனோட கதைகள் பாட ஏ கருப்பனோட கதைகள்
பாடே பாடே
கண்ணி பகவதியே அருள் புரிவா. கண்ணி பகவதியே அருள் புரிவா.
சாமி ஆதி வெள்ளி கைலாசத்தில் ஏ யாரெல்லாம் கொலுவிருந்தா ஐயா ஆண்டவனார் பகவானும் ஏ அம்மை சக்தி உமையவளும் வைகுண்டம் தன்னாதில
தன்னதிலே
திருப்பாற்கடலாதில
கடலதிலே
பத்து தலநாகத்து மேல்
நாகத்து மேலே
ஏ பச்சம்மாளும் லட்சுமியோ
லட்சுமியோ
அவர் பௌஷுடனே குலவிருந்தார்.
கொலவேந்தாள்
பிரமலோக பட்டணத்தில்
பட்டணத்தில்
படைக்கும் பிரமாவோ
பிரமாவோ
கலைவாணி சரஸ்வதியோ
சரஸ்வதியோ
இவர்கள் கட்டுடனே இருந்தார்.
கொலவேந்தாள்.
பாடி மூவர்களா முனிவர்களா மூவர்களா முனிவர்களா முனிவர் சுத்தாத்தி கூட்டங்களா முனிவர் சுத்தாத்தி. இப்படி தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் கொள்வதற்கும் நாளையிலே
மைக்கு போட்டு
தென்னலங்கையிலே இலங்காபுரி பட்டணத்திலே யார் ஆண்டவர் தெரியுமா?
அம்மா யாரையா?
தென்னலங்கப்பட்ட ராவணேஸ்வரன் ஆண்டவனுடைய அருளாலே ஆண்டவனிடத்திலே ஏகப்பட்ட வரங்களை வாங்கி பரமேஸ்வரனிடத்திலே ஏகப்பட்ட வரங்களை வாங்கி கைலாசமலையே மண்டிட்டு தூக்கிட்டானா.
ஆறுநாளே வாங்கி அம்மா வாங்கி ஏ அப்பா, அந்த காலத்தை தூக்கிருக்கான்.
ஆமா.
இப்ப தூக்க சொல்லுங்க பாப்போம்.
கைலாசமலையை மண்டிட்டு தூக்கினவன் ராவணேஸ்வரன் ஒருவன் தான்.
அம்மா
உலகத்திலே 5 பேருக்கு ஈஸ்வரன் பட்டம்.
யாருக்கெல்லாம் ஐயா?
பரமேஸ்வரன், விக்னேஸ்வரன், அடுத்தால் அகத்தீஸ்வரன், ராவணேஸ்வரன், சனீஸ்வரன்.
சரி அம்மா சரி சரி அம்மா
இந்த 5 பேர்ல ஈஸ்வரன் பட்டம் இவனுக்கு ஒரு ஆளு.
அம்மா ராவணேஸ்வரன் அம்மா வருகிறது.
அப்பேற்பட்ட ராவணேஸ்வரன் அரக்கர் குலம் அங்கே தலைத்து வருகிறது. இப்படி தேவர்கள் முனிவர்களை தீய இடுக்கமெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான்.
அம்மா அம்மா
அனைவரும் ஆண்டவனிடத்தில் வந்து முறையிட்டாங்க.
அந்த வைகுண்ட பெருமாளிடம் பெருமாளிடம்
அப்படியே பெருமானிடம் ஓடி வந்து
ஓடி வந்து
தேவர்களும் முனிவர்களும்
முனிவர்களோ
பெருமானிடம் கேட்பாரா,
கேப்பார
வைகுண்ட பெருமானே
பெருமானே
இலங்கபுரி பட்டணத்தில்
பட்டணத்தில்
திருநலங்கை ராவணனோ
ராவணனோ
தேவர்கள் முனிவர்களை
முனிவர்களை
தெய்வ இடுக்கமது செய்துவாரா.
செய்துவாரான் செய்துவாரான்.
முனிவர்கள் சேவை வேகமாக ஏ ஐயாவே பெருமானே
பெருமாளே.
அசுரகுணம் அழிக்க வேண்டும். பயில பிறந்தமாக ஐயாவான கருப்பசாமி ஐயா சீதாலட்சுமி பிள்ளை கருப்பசாமி பிறந்த புள்ள கருப்பசாமி பிறந்த புள்ள கருப்பசாமி ஐயா ஆடுவாராம் பாடுவாராம் அதாடி போடுவாராம். கையில பிறந்த பிள்ளை கருப்பசாமி அக்கறையில் பிறந்த தெய்வம் பிள்ளை கருப்பசாமி தாழ்ப்பாரு.